சுவிசேஷக்காரர்களும் எழுதி வைத்திருக்கிறத நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம். இன்றைக்கும் புதிய ஏற்பாட்டில் பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? இயேசுநாதர் வந்து ராஜ்யத்தின் சுவிசேஷம்னா ஒரு புஸ்தகம், ராஜ்யத்தின் சுவிசேஷம்ங்கிற ஒரு புஸ்தகத்தை தான் மக்களுக்கு பிரசங்கித்தார்னு சொல்லப்படுது. அவர் பிரசங்கித்தார்னு சொன்னா அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம்னு ஒரு புஸ்தகம் உலகத்தில் இருக்கணுமா இல்லையா? இல்ல. எந்த புஸ்தகத்தை அவர் மக்களுக்கு பிரசங்கித்தார் என்று அந்த அவருடைய வரலாற்றை எழுதிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்றவர்கள் சொல்கிறார்களோ அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்பது எங்க இல்ல? உலகத்தில் யாரிடமும் இல்லை. அவர் எந்த புஸ்தகத்தை போதித்தாரோ, ஒரு புஸ்தகத்தை போதித்தார்னு Quran உம் சொல்லுகிறது. ஒரு புஸ்தகத்தை வைத்து மக்களுக்கு போதனை செய்தார் என்று இந்த நாலு சுவிசேஷக்காரர்களும் சொல்கிறார்கள். மத்தேயு சொல்கிறாரு, மார்க் சொல்றாரு, லூக்கா சொல்றாரு, யோவான் சொல்றாரு. என்ன சொல்றாங்க? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்னு வருது. ஒரு புஸ்தகத்தை வச்சு மக்களுக்கு அறிவுரை சொன்னாரு. அவர் எந்த புஸ்தகத்தை வைத்து அறிவுரை சொன்னாரோ அந்த புஸ்தகம் இங்கன்னா இல்லை, யாரிடமும் இல்லை. அவரை பற்றி மற்றவர்கள் எழுதின செய்திகள் தான். அவர் அங்க போனாரு, இங்க போனாரு, தூங்கினாரு, சாப்பிட்டாரு, எதிரிகள் மீன் கத்துக் கொடுத்தாரு, அப்படி செஞ்சாரு, சீடர்கள் கூட்டிட்டு போனாரு, படகுல ஏறினாரு, இப்படியான அவங்களுடைய சம்பவங்கள் பூராம சொல்றாங்க. அதெல்லாம் அவரை பற்றி பிந்தி வந்தவங்க இருந்த மேட்டர்கள். அவர் ஒரு புஸ்தகத்தை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவங்க Quran ஐ வைத்து மக்களுக்கு போதித்தார்கள் நம்ம சொல்றோம். அந்த Quran நம்ம இருக்கா இல்லையா? எந்த Quran ஐ வைத்து நபிகள் நாயகம் மக்களுக்கு போதனை செஞ்சாங்களோ அந்த Quran நம்மகிட்ட இருக்குது. நபிகள் நாயகத்தினுடைய செயல்களை அறிவிக்கிற Hadhees சுகள் நம்மகிட்ட இருக்குது. அவங்க அதை செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, இப்படி தக்பீர் கட்டினாங்க, இப்படி குனிஞ்சாங்க, இப்படி நிமிர்ந்தாங்க, இப்படி சாப்பிட்டாங்க, இப்படி தூங்குனாங்க, இது மாதிரியான செய்திகளை சொல்லக்கூடிய Hadhees சுகளும் இருக்கிறது. ஆனால் இந்த நாலு சுவிசேஷம் சொல்வதெல்லாம் ஏறக்குறைய Hadhees மாதிரி தான். ஈசா நபி எப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்கன்னு சொல்வதெல்லாம் Hadhees மாதிரி உள்ளதுதான். Quran மாதிரி ஒரு வேதம் ஒண்ணு வச்சிருந்திருக்காருன்னு Quran உம் சொல்லுகிறது, அவங்களுடைய அந்த அந்த சுவிசேஷக்காரர்களும் சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு ராஜ்யத்தின் சுவிசேஷம் எதுவும் இருக்குதான்னு கேட்டா இல்ல. அந்த இஞ்சில் என்பதுதான் நேமா ராஜ்யத்தின் சுவிசேஷமாக இருக்கக்கூடும். ஆனா அது உலகத்துல இல்ல. இஞ்சில்ங்கிற அந்த நூல் என்ன செய்யல இப்போதைக்கு யாரிடமும் இல்லை. ஈசா நபி அவர்கள் எந்த புஸ்தகத்தை மக்களுக்கு போதித்தார்கள் என்று சொல்லப்படுகிறதோ அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்ற புஸ்தகம் யார்கிட்டையும் இல்லை என்பது அடுத்து வந்து அவங்களுக்கு நமக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. வேதம் ஈசா நபிக்கு உள்ள வேதம் வந்து ஏதோ ஒரு யாரோ இடையில வந்து அதை மறைச்சிருக்கிறார்கள், எப்படியோ அது மிஸ் ஆயிருக்கிறது, அது எங்கேயோ இல்லாம போய்விட்டது. அது இருந்துச்சுன்னு சொன்னா கருத்து வேறுபாடு வராது. அது இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப Quran சொல்லுதுல, அதுல உள்ளது மெய்ப்படுத்துன்னு சொல்லுது. இஞ்சில உள்ள விஷயத்தை எது மெய்ப்படுத்துது? Quran மெய்ப்படுத்துன்னு சொல்லுது. அப்ப அந்த இஞ்சியில் நம்மளுக்கு நீ உலகத்துல கிடைச்சுன்னு சொன்னா அந்த இஞ்சிலையும் Quran ஐயும் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஏறக்குறைய கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். சட்டத்திட்டங்கள்லாம் வித்தியாசம் இருக்குமே தவிர அடிப்படையான கொள்கைகள்லாம் ஒரே மாதிரியா இருக்கிறது இன்னைக்கு நம்ம வெரிஃபை பண்ண முடியும். அது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு.
அடுத்தது என்னன்னு கேட்டா, ஈசா நபியுடைய வரலாறுல அறிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம், ஈசா நபி அவர்கள் வந்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டாலும் இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள பல சட்டங்களை அவர் மாற்றி அமைக்க வந்திருக்கிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு ஈசா நபி வர்றாங்க. ஏற்கனவே தான் அவங்களுக்கு நபிமார்கள்லாம் வந்தாங்களே, இவர் ஏன் புதுசா வரணும்னு கேட்டா, புதுசா வந்து சில வேலை செஞ்சாரு. மூசா நபி கொண்டு வந்த, அதுக்கு முந்தின நபிமார்கள் கொண்டு வந்த பல சட்டங்களை ஈசா நபியை கொண்டு அல்லாஹ் வந்து மாத்தினா. மாத்தினாங்கிறது எங்க இருக்குன்னு கேட்டா மூணாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்துல பார்க்கலாம். எப்படி வரும்னு கேட்டா, உம்மு சத்திகன், ஈசா நபி சொன்னாங்க, நான் மெய்ப்படுத்தக்கூடியவனாக வந்திருக்கிறேன். லிமா பைன எதையும் என தௌராத், எனக்கு முன்னால் வந்த தௌராத் என்ற வேதத்தை மெய்ப்பிக்க நான் வந்திருக்கிறேன். ஒலி உஹில்லலக்கும் பஅலல்லதி ஹுர்ரிம அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட சில விஷயங்களை ஹலாலாக்க வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த சில காரியங்களை அனுமதிக்கப்பட்டதாக ஆக்குவதற்கு நான் வந்திருக்கிறேன். வஜிஅத்துக்கும் பி ஆயத்தி மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவன் புறத்திலிருந்து நான் அற்புதங்களை வேறு கொண்டு வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ வாத்தீஊன், அல்லாஹ்வுக்கு பயந்து எனக்கு கட்டுப்படுங்கள் என்று ஈசா நபி சொன்னதாக மூணாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தில் இருக்கிறது. அப்ப ஈசா நபி அவர்கள் வந்து யூத சமுதாயத்தில் இருந்த முந்தைய பல சட்டங்களை மாற்றி அமைச்சாரு, இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு வந்து மாற்றி அமைச்சார் என்பதையும் அந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் வந்து நிறைய அற்புதங்கள், அவர் பிறந்ததே அற்புதம் தான். ஈசா நபி பிறந்ததே அற்புதம், அவர் குழந்தைகளை பேசினது அற்புதம். அது போக வேற சில அற்புதங்கள்லாம் அவர் செஞ்சதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதெல்லாம் ரொம்ப அதிகப்படியான அற்புதம். அது மாதிரி எந்த நபியும் செஞ்சதாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஈசா நபிக்கு என்ன பண்ணிட்டான் அல்லாஹ், அற்புதங்களை கொடுத்தது அல்லாஹ் ஒத்துக்கினான். அற்புதம் கொடுத்ததுனால அல்லாஹ்வுடைய மகனாக மாட்டார், அது தனி விஷயம். அப்ப அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்ததை சொல்லும் பொழுது என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறான்னு கேட்டா, மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அஞ்சாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஈசா நபிக்கு கொடுத்த அற்புதங்களுடைய பட்டியல்லாம் வருது. என்ன பட்டியல் வருது? இன்னி அகுலுக்குலக்கும் என தீனி கஹையத்தி தயிர், நான் வந்து களிமண்ணனை வந்து பறவை போன்று ஒரு வடிவத்தை தயார் செய்வேன். ஈசா நபி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த பர்பன் அல்லாஹ்வுடைய தூதர், நம்ப மாட்டேங்கிறியா? நம்ப என்ன ப்ரூஃப் தர்றேன், ஆதாரம் தர்றேன், வாங்கிக்க. என்ன ஆதாரம்? களிமண்ல வந்து நான் ஒரு பறவையை போல செய்வேன், செஞ்சுட்டு அன்புகு பீஹி பூண்டு ஊதுவேன். களிமண்ணுல ஒரு சிட்டுக்குருவி, ஒரு புறா, ஒரு கிளி, ஒரு கொக்கு என்ன செஞ்சுட்டு பறவையை செய்துவிட்டு நான் அதிலே ஊதுவேன். ஊதிய உடனே பயக்கூணு தயிரம் இதுனில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அது பறவையாகவே மாறிவிடும். இப்ப என்னை தூதர் ஏத்துக்கிறியா? அவர் கேட்கிறாரு போய், நான் அல்லாஹ்வுடைய தூதர் நான் சொல்றேன், மனுஷன் எப்படி தூதரா வர முடியும் நீ நினைக்கிற? அதுக்கு ஆதாரம் வேணும்னு சொன்னா களிமண்ணை கொண்டு வா, உருட்டி பறவை மாதிரி செஞ்சு ஊதி பறக்க வைக்கிற போய் ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டார். ஈசா நபி கேட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உப்ரி உல் அக்மக வல் அப்ரச, பிறவி குருடு, பிறவி குருடுங்கிறத வந்து குணப்படுத்த முடியாது. எனக்கு ஆல்ரெடி பார்வை இருந்து போயிடுச்சுன்னு சொன்னா வேற ஒரு ஆள் கண்ணை வைக்கலாம். ஏன்னா பாக்குறதுக்கான நரம்புகள்லாம் என்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு, கண்ணு தான் டேமேஜ் ஆகி போச்சு, அந்த நரம்பு கனெக்ஷன் சப்ளை எல்லாம் இருக்கிறதுனால என்னுடைய கண்ணு ஒரு விபத்துல போயிடுச்சுன்னு வைங்க, இன்னொரு ஆள் கண்ணை எடுத்து என்ன செய்யலாம், வைக்கலாம். அல்ல கண்ணுடைய நரம்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டு போச்சு, அது மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னா கூட ஒரு ஆளுடைய கண்ணை எடுத்து இன்னொரு ஆளுக்கு வச்சு பார்க்க வைக்க முடியும். அது இன்னைக்கு எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பிறக்கும் போதே குருடனா பிறக்கிறான்னு வைங்க, அவனுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. பிறக்கும் போதே குருடனா இருந்தா செக்ஷனை அந்த அந்த டிபார்ட்மெண்ட் அங்க இல்லைன்னு அர்த்தம். கண்ணு வேலை செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட் அங்க கிடையாது. அப்ப அவங்க வந்து வேலை செய்யாது, எந்த கண்ணை வச்சாலும் வேலை செய்யாது. ஈசா நபியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்க பிறவி குருட கொண்டு வாப்பா, பிறக்கும் போது குருடனா இருந்தால நான் அல்லாட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி நான் போய் பார்வை வர வைக்கிறேன், அப்போ என்னை அல்லாவுடைய தூதர்னு ஒத்துக்க. அல்லாவுடைய தூதர் எதுக்கு செய்யறாங்கன்னா தன்னை அல்லாவாக்குறதுக்கு செய்யல. அல்லாவுடைய தூதர்னு சொல்லும் போது மக்கள் நம்ப மாட்டாங்க. எப்படி நான் நம்புறது? நீ எங்களை மாதிரி சாப்பிடுற, எங்களை மாதிரி குடிக்கிற, நீ உன்னை எப்படிப்பா நாங்க அல்லாவுடைய தூதர்னு ஒத்துக்கிறதுன்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உபரி உல் அக்குமக வல் அபரச, பிறவி குருடை வந்து நான் வந்து குணப்படுத்துகிறேன். வெண் குஷ்டம் இருக்குல்ல, வெண் குஷ்டம், வெண் குஷ்டம்னா வெள்ளை வெள்ளையன்னு போயிருடைய வெளுத்து போயிருக்கும் குஷ்டம் அது. அந்த வெண் குஷ்டத்தையும் வந்து நான் என்ன செய்யறேன், நீக்குகிறேன். உஹியில் மௌத்தா, இறந்தவர்களை கூட நான் உயிர்ப்பிக்கிறேன். இதுன்னு எல்லாம் அல்லாட்ட பர்மிஷன் வாங்கி. இவரும் நினைக்கும் போதெல்லாம் செய்ய முடியாது. ஏன் இந்த மாதிரி கேட்கறாங்க, இறை தூதர் நம்ப மாட்டேங்கிறாங்க, ஒரு செத்து போனால உயிராக்குறதுக்கு ஏதாவது ஒரு பர்மிஷன் கொடுன்னு கேட்பாரு. அல்ல போ செய்யுமா, அவன் செய்யும் போதும் செய்ய முடியாது, நினைக்கும் போதெல்லாம் செய்ய முடியாது. அதான் இதுன்னு இல்லான்னு சேர்த்துக்கிறாரு அவரு. அல்லாவிடத்தில் அனுமதி வாங்கி நான் வந்து இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கிறேன், வெண்குஷ்டத்தை வந்து நீக்குகிறேன், பிறவி குருட வந்து நான் குணமாக்குகிறேன், பறவை வடிவத்தில் களிமண்ணால் செய்து அதை பறவையாகவே ஆக்கு அனுமதி வாங்கி நான் வந்து இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கிறேன், வெண்குஷ்டத்தை வந்து நீக்குகிறேன், பிறவி குருட வந்து நான் குணமாக்குகிறேன், பறவை வடிவத்தில் களிமண்ணால் செய்து அதை பறவையாகவே ஆக்குகிறேன், எல்லாமே அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு செய்கிறேன். இதெல்லாம் அவர் செஞ்ச அற்புதங்கள். ஓ நப்பியுக்கும் பிமா தாக்குலூன் ஒமா தத்தகிரூன ஃபீ புயூத்திக்கும். ஒரு ஆள் வருவார், நீ இப்ப என்ன சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லட்டுமா, அதை நான் சொல்லுவேன். அவர் சொல்றார், ஓ நப்பியுக்கும் பிமா தாக்குலூன, நீங்கள் எதை சாப்பிட்டீர்களோ அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஒமா தத்தகிரூன, எதை மிச்சம் வச்சிருக்கிற வீட்டுல அதையும் சொல்லுவேன். ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீட்டுல நீங்க வந்து இப்ப வந்து ஒரு கிலோ கறி வாங்கினீங்க, அதுல முக்கா கிலோ சாப்பிட்டாச்சு, உன்ன கால் கிலோ வீட்டுல இருக்குது, அதுதான் தின்னு ரெண்டையும் சொல்லுவார் அவரு. நீ திண்டதையும் சொல்லுவேன், மிச்சம் வச்சுக்கிறேன்னு சொல்லுவேங்கிறாரு. நீ தின்னுட்டு வந்திருக்கிற நான் சொல்லுவேன். தாக்குலூன ஒமா தத்தகிரூன ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீடுகள்ல நீங்கள் மிச்சம் வச்சுக்கிறதை நான் சொல்லுவேன், சாப்பிட்டு வந்திருக்கிறீங்களே அதையும் நான் சொல்லிவிடுவேன், அதையும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் சொல்லுவேன். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லக்கும், இதுல நிறைய உங்களுக்கு சான்று இருக்குப்பா, இதுக்கு மேலே சான்று கேட்கறீங்க. இன் குன்தும் மூமினீன், நீங்க நம்புற ஆட்களா இருந்தா இதுல பெரிய அத்தாட்சி இருக்குப்பா, பிறகு என்னப்பா என்னை தூதர் ஏத்துக்கிற வேண்டியானப்பா அப்படின்னு அவர் சொன்னதாக மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இவ்வளவு செய்திகளும் இருக்கிறது.
அதே மாதிரி வந்து என்ன இருக்குன்னா அஞ்சாவது அத்தியாயத்துல நூத்தி பத்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், துகல்லி முன்னா. இதுல வந்து அல்லாவே அவர்கிட்ட சொன்னதா வருது. மூணு நாற்பத்தி ஒன்பது எப்படி வருதுன்னு கேட்டா அவர் போய் மக்கள்கிட்ட சொன்னதா வருது. நான் அதை செய்வேன், நான் இது செய்வேன் அவர் சொல்றாரு. அஞ்சு நூத்தி பத்துல எப்படி வருதுன்னு கேட்டா நீ இது செய்வே, நீ இது செய்வேன்னு அல்லாஹ் அவர்கிட்ட சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா துகல்லி முன்னாச ஃபில் மஹதி வ கஹ்லா, நீ குழந்தையா இருக்கும் போதும் இளமை பருவத்திலையும் மக்கள்கிட்ட பேசுறாய், அது ஒரு அத்தாட்சி. இது அல்லம் துக்கல் கிதாப ஒல் ஹிக்மத்த ஒ தௌராத்த ஒல் இஞ்சில், உனக்கு வந்து நான் வேதத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், ஞானத்தை தந்திருக்கிறேன், தௌராத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், இஞ்சில கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அடுத்த அடுத்த கிஃப்ட், அதுக்கு அடுத்த கிஃப்ட் என்னன்னு கேட்டா இது தஹ்லுக்கு மின தீனிக ஹையத்தி தைரி, பறவை வடிவத்திலே நீ ஒரு களிமண்ணால் செய்வாய். இது நீ என்ற அனுமதி வாங்கி, அதை சொல்றான் தான், என்னிடத்துல அனுமதி வாங்கி பறவை வடிவத்திலே நீ களிமண்ணால் செய்வாய். தன்ஃபுகு ஃபீஹா, அதுல நீ ஊதுவாய். தக்கூனு தைரம் இது நீ என்னுடைய அனுமதியை கொண்டு அது பறவையாக மாறும். அந்த கிஃப்டை உனக்கு தந்திருந்தேன். ஓ துபுரிவுல் அக்மக வல் அப்ரச, வெண்குஷ்டம் பிறவி குருடு என்ற நோயை நீ நீக்குவாய். பி இது நீ, அதுவும் என்னுடைய அனுமதியை கொண்டுதான். ஒவ்வொருத்தரும் திருப்பி திருப்பி இது நீ இது நீ பி இது நீ என் பர்மிஷன் வாங்கி நினைக்கும் போல செய்ய முடியாது, நீ என்கிட்ட கேட்டுக்கணும், நான் எஸ்ன்னு நீ செய்யலாம். பி இது நீ என்னிடத்துல பர்மிஷன் வாங்கி அதையும் செய்வாய். ஒயில் துகுருஜுல் மௌத்தா பி இது நீ, இறந்து போனவர்களை கூட என்னிடத்தில் அனுமதி வாங்கி நீ உயிர்ப்பிப்பாய், அதையும் என்னிடத்துல அனுமதி வாங்குவாய் என்று அடுத்தெல்லாம் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் உனக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஈசா நபிக்கு செய்த ஒரு அற்புதம். அது போக ஈசா நபி கொடுத்த இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு கேட்டா ரூஹுல் குதுஸ், பரிசுத்த ஆவி. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேர். ஜிப்ரீல் என்ற வானவருக்கு என்ன பேரு? ரூஹு என்றவருக்கு ஒரு பேரு, ரூஹுல் அமீன் என்று ஒரு பேரு, ரூஹுல் குதுஸ் என்று அவருக்கு பேரு. Quran ல வெறும் ரூஹுன்னு அவர் சொல்றான், தனசலுல் மலாயிகத்து ஒரு ரூஹு, வானவர்களும் இறங்குவார்கள், ரூஹும் இறங்குவார். ஜிப்ரீல் அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நஸல பிஹி ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய ரூஹு வந்து இந்த Quran ஐ உமக்கு இறக்கினார். அலா கல்விக்கு, உன்னுடைய உள்ளத்துல யார் இறக்கினார்னு கேட்டா நஸல பிஹி ரூஹுல் அமீன், ரூஹுல் அமீன் ஆகிய நம்பிக்கைக்குரிய ரூஹு, உயிர் ஆவி அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்னொரு பேர் இருக்கிறது. அடுத்த ஒரு பேர் என்னன்னு கேட்டா ரூஹுல் குதுஸ், பரிசுத்தமான ரூஹு. ஏன்னா மனிதனுடைய ரூஹு பரிசுத்தம்னு சொல்ல முடியாது, வானவர்களுடைய ரூஹு பரிசுத்தம். அதுல ஒரு பேரவும் ஆக்கிட்டான்ல ஜிப்ரீலுக்கு. இவருக்கு கொடுத்த அடுத்த கிஃப்ட் என்னன்னு கேட்டா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவரோடவே அல்லாஹ் கூடவே வச்சிருக்கான் பாதுகாப்புக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வஹியை கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த வேலை செய்யற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன பண்ணிவிட்டான் அல்லாஹ், அவரை கொண்டு இவரை பலப்படுத்தினேங்கிறான். யாராவது கை வச்சா அவர் தொலைச்சு விடுவார். ஈசா நபி கொல்லப்படலன்னு அதனால நம்ம சொல்றோம். அல்லாஹ்வுடைய நேர அது ஈசா நபி கொல்லப்பட்டாங்களா இறந்துட்டாங்களாங்கிற மாதிரி நம்ம கடைசியா எடுத்துக்கிறோம், இந்த தொடர்ல வரும். இப்ப தெரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டா அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா ஆத்தைனா ஈசா இப்னு மரியமல் பையினாத், மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான சான்றுகளை கொடுத்து ஐயதுனாஹு பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு அவரை பலப்படுத்தினோம் அப்படிங்கிறத வந்து இரண்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஏழாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே இரண்டாவது அத்தியாயத்துல பக்ராவுல இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்துல ஆத்தைனா ஈசா இப்னு மரியமல் பையினாத் ஐயதுனாஹு பிரூஹில் குதுஸ் என்ற அதே வாசகத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அஞ்சாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது ஐயத்துக்க பிரூஹில் குதுஸ், பரிசுத்தமான ரூஹை கொண்டு உன்னை நான் பலப்படுத்தினேன் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் அங்கேயும் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அவருடைய மெய்க்காவலராகவே அல்லாஹ் அனுப்பி வச்சிருந்தான். அவர் மேல யாரும் கை வைக்காம அவருக்கு எல்லா நேரத்திலையும் பாதுகாக்கக்கூடியவராக ஒரு வானவரையும் அல்லாஹ் யாருக்கும் இப்படி செய்யல, எந்த ஒரு இறை தூதருக்கும் அப்படி செய்யல. அடிச்சா அடிச்சுட்டு போயிடலாம், எந்த தூதரையும் உதச்சா உதச்சு போடலாம், கொல்ல கூட செய்யலாம். எத்தனையோ தூதர்களை வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஈசா நபிக்கு அல்லாஹ் என்ன சிறப்பு கொடுத்தான்னு கேட்டா, கூடவே ஒரு ஜிப்ரீல கூடவே அனுப்பிட்டான். வானவர் கிட்ட இருக்கும்போது ஒருத்தரும் கையை வைக்க முடியாது, புரட்டி விட்டு போயிருவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அப்படி இந்த பூமியை தலைகளை புரட்டி இருக்கிறாங்க அந்த லூத் நபியுடைய சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக வேண்டி. அந்த மாதிரியான ஒரு ஆள் கூடவே இருந்தாங்க என்று சொல்வதில் இருந்து அந்த எதிரிகள் அவரை கொன்னு விட்டாங்கிறதெல்லாம் அல்லாஹ் மறுக்கிறான். கூடவே நம்ம ஆளை போட்டு வச்சிருந்தோம், அவருக்கு பாதுகாப்பாக அவரை ஜிப்ரீலை நம்ம போட்டு வச்சிருந்தோம் என்ற விவரத்தையும் அல்லாஹ் வந்து சொல்றான். இது அவருடைய வரலாறுல தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மேட்ரு. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து இன்னொரு சிறப்பு ஒண்ணு கொடுத்திருந்தான். என்ன சிறப்புன்னு கேட்டா, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சீடர்கள் நல்ல மக்கள், அந்த நல்ல சீடர்கள் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, ஈசாவே இந்த மாதிரி இறைவன் வந்து வானத்திலிருந்து ஏதாவது உணவை இறக்கணும் நல்லா இருக்குமே, அப்படி செய்வானா, நமக்கு செஞ்சு தருவானா அல்ல அப்படின்னு அந்த சீடர்கள் வந்து